வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
புதிய தேர்தல் ஆணையர் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ். தேர்தல் ஆணையர்களை தேர்ந்தெடுக்கும் குழுவில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கும் வகையில் சட்டம். ஏப்ரல் மாதத்திற்குள் பதிலளிக்க மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு. Kovai Info Institute of Engineering கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கினார். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் tamilnadu சட்டமன்ற பேரவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டிற்கான உறுதிமொழி குழு சார்பாக நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் தமிழக வனத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன், மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமார், K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A, உறுதிமொழி குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாய முன்னேற்ற கழகத்தினர் K M D K M L A அவர்களை நேரில் சந்தித்து வளையப்பட்டி சிப்காட் சம்பந்தமாக கோரிக்கை மனு வழங்கினர். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு இருசக்கர வாகனம் வழங்கும் நிகழ்ச்சியில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டுள்ளார். திருச்செங்கோடு பேருந்து நிலையத்தை tamilnadu சட்டமன்ற பேரவை உறுதிமொழி குழுவினருடன் K M D K M L A அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கு வருகை தந்த tamilnadu சட்டமன்ற பேரவை உறுதிமொழி குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களை K M D K M L A அவர்கள் நினைவு பரிசுகளை வழங்கி வரவேற்றார். அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்த தடையில்லை. ஜல்லிக்கட்டின் போது தனிநபர்களோ அங்கீகரிக்கப்பட்ட குழுவில் இல்லாதவர்களோ பிரச்சனை செய்யக்கூடாது. உத்தரவை மீறினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. இஸ்ரேலுக்கு செல்லும் அனைத்து கப்பல்களும் தாக்கப்படும் என ஹவுதி எச்சரிக்கை. அமெரிக்கா இங்கிலாந்து கூட்டுப்படைகள் தாக்குதல் நடத்திய நிலையில் ஹவுதி அமைப்பு எச்சரிக்கை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.